மீண்டும் வேட்புமனு கோர வசதியாக தனிச்சட்டம், அமைச்சரவை அனுமதி. தபால் மூல வாக்களிப்பு இன்று ஆரம்பம். தேர்தலை புறக்கணிப்பதே முன்னணியின் ஒரே முடிவு. நடுத்தர மக்களின் பிரச்சினைக்கு தீர்வு காண ஜனாதிபதி அவதானம் செலுத்தவில்லை, ஜகத் குமார குற்றச்சாட்டு. உள்ளூராட்சி அதிகார சபை தேர்தல் சட்டத்தின் ஏற்பாடுகளுக்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் தேர்வுனர் இடாப்பை அடிப்படையாக கொண்டு உள்ளூராட்சி அதிகார சபை தேர்தலை நடத்துவதற்காக மீண்டும் நியமன பத்திரங்களை தாக்கல் செய்வதற்கு அனுமதிக்கப்பட்டுள்ளது. அரச தகவல் திணைக்களத்தில் நேற்று அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அமைச்சர் கலாநிதி பந்துல குணவர்த்தன இவ்வாறு தெரிவித்தார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் முப்பதாம் இலக்க உள்ளூராட்சி அதிகார சபை தேர்தல் சட்டத்தின் ஏற்பாடுகளுக்கு அமைய வேட்பாளராக போட்டியிடும் போது இளைஞர்களுக்கான இடஒதுக்கீடு இழக்கப்படுகின்றமையால் அநீதிகளுக்குள்ளாகியுள்ள இளைஞர்களின் உரிமையை பாதுகாப்பதற்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள நியமன பத்திரங்களை மீளப் பெறுவதற்கும் பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் தேர்வுனர் இடாப்பை அடிப்படையாக கொண்டு உள்ளூராட்சி அதிகார சபை தேர்தலை நடத்துவதற்காக மீண்டும் நியமன பத்திரங்களை தாக்கல் செய்வதற்கும் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு தேவையான அதிகாரம் கிடைக்கின்ற வகையில் குறித்த ஆணைக்குழுவுடன் ஆலோசித்து பொருத்தமான ஏற்பாடுகள் உள்ளடங்கிய உள்ளூராட்சி அதிகார சபை தேர்தல் சட்டமூலத்தை தயாரிக்குமாறு சட்டவரைஞருக்கு ஆலோசனை வழங்குவதற்கு பொது நிர்வாக உள்நாட்டலுவல்கள் மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி அமைச்சராக பிரதமர் மற்றும் நீதி சிறைச்சாலை அலுவல்கள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சர் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது என்று குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு இன்று ஆரம்பமாகி செப்டம்பர் ஐந்து மற்றும் ஆறாம் திகதிகளில் இடம்பெறும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. செப்டம்பர் நான்காம் திகதி இன்று மாவட்ட செயலகங்கள், தேர்தல் அலுவலகங்கள் மற்றும் பாதுகாப்பு பிரிவினருக்கு ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் தபால் மூல வாக்களிப்பு இடம்பெறும் தினங்களில் வாக்களிக்க முடியாதவர்களுக்கு செப்டம்பர் பதினொன்று மற்றும் பன்னிரண்டாம் திகதிகளில் மேலதிக நாட்கள் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இம்முறை சமர்ப்பிக்கப்பட்ட ஏற்றுக்கொள்ளக்கூடிய தபால் வாக்குகளின் மொத்த எண்ணிக்கை ஏழு லட்சத்து பன்னிரண்டாயிரத்து முன்னூற்று பத்தொன்பதாகும். தகுதியுள்ள வாக்காளர்கள் அனைவரும் தபால் வாக்களிப்பில் கலந்து கொண்டு வாக்களிக்குமாறு தேர்தல் ஆணைக்குழு கேட்டுக் கொண்டுள்ளது. ஒற்றையாட்சி நீக்கப்படும் என எந்தவொரு பிரதான வேட்பாளரும் உத்தரவாதம் அளிக்காததன் காரணமாக எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டும் என்பதே தமது நிலைப்பாடென தமிழ் தேசிய மக்கள் முன்னணி உறுப்பினர்கள் ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பாளர்களிடம் எடுத்துரைத்துள்ளனர். நாட்டின் ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல் இம்மாதம் இருபத்தி ஓராம் திகதி நடைபெறவுள்ள நிலையில் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அழைப்பின் கீழ் தேர்தல் கண்காணிப்பு பணிகளை முன்னெடுப்பதற்காக ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பாளர்கள் அடங்கிய இரண்டு குழுக்கள் ஏற்கனவே நாட்டுக்கு வருகை தந்துள்ளன. அதற்கமைய கடந்த வாரம் நாட்டை வந்தடைந்த இருபத்தி ஆறு நீண்டகால கண்காணிப்பாளர்கள் ஐரோப்பிய ஒன்றியத்தின் இலங்கைக்கான தேர்தல் கண்காணிப்பு குழுவின் தலைமை கண்காணிப்பாளர் நச்சோ சென்சஸ் ஆமரால் நாட்டின் ஒன்பது மாகாணங்களுக்கும் கண்காணிப்பு நடவடிக்கைகளுக்காக பிரித்து அனுப்பி வைக்கப்பட்டனர். அவர்களில் திருகோணமலை மாவட்டத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்ட கண்காணிப்பாளர்களுக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பிரதிநிதிகளுக்கும் இடையிலான சந்திப்பொன்று கடந்த வார இறுதியில் இடம்பெற்றது. இந்த சந்திப்பில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் சார்பில் அதன் திருகோணமலை மாவட்ட அமைப்பாளர் கணேசபிள்ளை குகன், மாவட்ட செயலாளர் கிருஷ்ணபிள்ளை ஸ்ரீபிரசாத், கட்சி செயற்பாட்டாளர் சிந்துஜன் ஆகியோர் பங்கேற்றிருந்தனர். இந்த சந்திப்பின் போது ஒற்றையாட்சி முறைமை நீக்கப்படல், வடகிழக்கு தமிழர் தாயகம் தமிழ் தேசமாக அங்கீகரிக்கப்படல், சுவிட்சர்லாந்து, கியூபெக் போன்ற பிராந்தியங்களில் காணப்படும் சமஷ்டி அரசியலமைப்பு முறைமை அறிமுகப்படுத்தப்பட்டு நடைமுறைப்படுத்தப்படல், இனப்படுகொலை தொடர்பில் சர்வதேச விசாரணை முன்னெடுக்கப்படல் உள்ளிட்ட தமது நிலைப்பாடுகள் தொடர்பில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பிரதிநிதிகள் ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பாளர்களுக்கு விளக்கி கூறியுள்ளனர். அத்தோடு தமிழ் மக்களின் அரசியல் கோரிக்கைகளை ஏற்று ஒற்றையாட்சி முறைமை நீக்கப்படும் எனும் உத்தரவாதத்தை இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் பிரதான வேட்பாளர்கள் எவரும் தராத நிலையில் அத்தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டும் என்பதே தமது நிலைப்பாடெனவும் அவர்கள் ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பாளர்களிடம் எடுத்துரைத்தனர். அஸ்வெசும நலன்புரி திட்டத்தால் சமுர்த்தி திட்டம் இயற்கை மரணமடைந்துள்ளது. தகுதியுள்ள எட்டு லட்சம் பேர் நலன்புரி கொடுப்பனவு பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டுள்ளார்கள். நடுத்தர மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவதானம் செலுத்தவில்லை. ஆகவே ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்க தீர்மானித்துள்ளேன் என குறிப்பிட்டு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் குமார சுமித்ரா ராச்சி எதிர்க்கட்சி பக்கம் சென்று எதிரணி ஆசனத்தில் அமர்ந்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற அமர்வின் போது விசேட கூற்றை முன்வைத்து உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இலங்கை கடற்பரப்புக்குள் எல்லை தாண்டி கற்பிட்டி வடக்கு கடற்பரப்பில் மீன்பிடியில் ஈடுபட்ட நிலையில் கைது செய்யப்பட்டு விளக்க மறியலில் வைக்கப்பட்ட இருபத்தி இரண்டு இந்திய மீனவர்களில் பன்னிரண்டு பேருக்கு தலா இருபது மில்லியன் ரூபா வீதம் அபராத தொகையை செலுத்துமாறும் தவறும் பட்சத்தில் ஆறு மாதங்கள் சிறை தண்டனை அனுபவிக்க நேரிடும் எனவும் புத்தளம் மாவட்ட நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இரண்டு படகுகளில் தமிழகம் தூத்துக்குடியிலிருந்து வந்த இருபத்தி இரண்டு மீனவர்களில் பன்னிரண்டு மீனவர்களுக்கே இவ்வாறு தண்டப்பணம் செலுத்துமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. ஏனைய பத்து மீனவர்களையும் எதிர்வரும் பத்தாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறும் புத்தளம் மாவட்ட மேலதிக நீதவான் டி எல் ஏ என் விமலரத்ன உத்தரவிட்டிருந்தார். குறித்த மீனவர்கள் இருபத்தி இரண்டு பேரும் எல்லை தாண்டி புத்தளம் கற்பிட்டி வடக்கு கடற்பகுதியில் மீன்பிடியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது கடந்த ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் திகதி இரவு கடற்படையினரால் கைது செய்யப்பட்டிருந்தனர்.